Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.
சதய நட்சத்திரம் இருக்குல்ல, இது வந்து rajaraja cholan பிறந்த நட்சத்திரம். ramanujar பிறந்தது இதே திருவாதிரை நட்சத்திரம்.
எங்களி ராமானுஜனடி.
அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா அதிகமான ஞானம் அப்படிங்கிறது அவங்கள தேடி வந்துடும். பணம் இருந்தாலும் அதை வந்து அனுபவிக்க மாட்டாங்க. சொகுசான வாழ்க்கையை தேடி போகிறாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த பரணி, பூரம், பூராடம். வாழ்நாள் முழுக்க இந்த கடன் அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இவங்க மட்டும் நேர்மையை கண்டுபிடிச்சிட்டு அடுத்தவங்க கிட்டையும் அதே நேர்மையை எதிர்பார்ப்பாங்க. சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொய் சொன்னால் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
aanmeega glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், jothidam சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பாத்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது. நம்ம சேனல்ல பொதுவாவே ராசி, லக்னம் இதை பேஸ் பண்ணி ஒருவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கணிக்கிறோம். பட் ஆனா நட்சத்திரம் பேஸ் பண்ணி ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது அண்ட் அதுல இருந்து நம்ம எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம எப்படி ஷைன் ஆகலாம், இது போன்ற பல விஷயங்களை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஆஸ்ட்ராலஜர் Soorath bala அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மனிதரன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து jathagam ரொம்பவே முக்கியமானது. ஜாதகத்துல பார்த்தோம்னா ராசி, லக்னம், நட்சத்திரம் சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த பதிவுல வந்து நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அவங்களோட பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரமுமே கேது அதிபதியை சார்ந்ததா இருக்கு. ஸோ இவங்களோட பலன்கள் எப்படி இருக்கும் சார்?
ஏன்னா இந்த உலக வாழ்க்கைங்கிறது மாறிட்டே இருக்கும். அதே மாதிரி எப்படி ஒரு சக்கரம் வந்து சுத்தும் போது ஒரு மனுஷனோட வாழ்க்கை மேலே போகுது, அதே மாதிரி சக்கரம் சுத்தும் போது திரும்பி கீழே வருதோ, அதே மாதிரி ஒரு திடீர்னு ஒருத்தர் பணக்காரர் ஆவார், திடீர்னு ஒருத்தர் ஏழையாவார், அதே மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஞானமான தத்துவத்தை உணர வைக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து கேது பகவான்.
ஓகே.
அப்போ அந்த கேது பகவானோட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருங்கும் போது எல்லா விதமான அனுபவங்களையும் அந்த நட்சத்திரக்காரர் அனுபவிச்சிருவார். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலே அந்த பட்டறிவுங்கிறது அதிகமாக இருக்கும். பொதுவாகவே இந்த நட்சத்திரக்காரவங்கெல்லாம் பாருங்கள், அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா அதிகமான ஞானம் அப்படிங்கிறது அவங்கள தேடி வந்துடும். அவங்க வந்து ஞானத்தை தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓகே.
அவங்களே ஞானத்தை தேடி அவங்கள தேடி ஞானம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம், இந்த ட்ரஸ்ட்டு, அதே மாதிரி இந்த சேவை பண்ணுறது, மக்களுக்கு சேவை பண்ணுறது, இதெல்லாம் இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். மற்றவங்க சொல்லித்தர வேண்டிய அவசியமே இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே அவங்களே அறியாமல் அவங்க அதுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. ஞானம் வந்து இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இருக்கும்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ அது ஞானம்னாலே கல்வி. ஸோ அதை தாண்டி அவங்களோட பிஸ்னஸ்லயோ இல்லைன்னா வேற எதனா ஒரு விஷயத்துலயுமே அதே மாதிரி ஞானத்தோட செயல்படுவாங்களா எப்படி?
ரொம்ப நல்ல கேள்வி மேடம். அதாவது ஞானத்தை கொடுக்குற கேது பகவான் வந்து கல்வியை கொடுத்துட்றாரு. அதே கேது வந்து செல்வத்தை கொடுப்பாரான்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி ஞானத்தை கொடுத்தாரோ எப்படி கல்வியை கொடுத்தாரோ அதே மாதிரி செல்வத்தையும் கொடுத்துருவார். கொடுத்துட்டு அது மேலே பற்று இல்லாத தன்மையை கொடுத்துருவார். தாமரை இலை மேலே தண்ணி இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த பணத்து மேலே ஆசை இருக்காது. அது வந்து அவங்களுக்கு தகட்டி போயிடும்.
ஓகே.
அதனால வந்து அந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த 3 நட்சத்திரம் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா பணம் இருந்தாலும் அதை வந்து அனுபவிக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு தான் அதை செலவு பண்ணுவாங்க. ஊருக்கு உழைக்கிற நட்சத்திரம்னு சொல்லலாம்.
ரொம்ப சிறப்பு. நானும் மூல நட்சத்திரம் தான்.
அதனாலதான் சொல்றேன், ஊருக்கெல்லாம் உழைப்பாங்க.
நன்றி. ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க சார். ஸோ அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே ஞானத்தால ரொம்பவே உயர்ந்தவங்க, சிறப்பானவங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இவங்க 3 பேருமே பாத்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதியில இருக்காங்க. ஸோ இவங்களோட பலன்கள் எப்படி இருக்கும்?
இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த 3மே பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிபத்தியம் மேடம்.
ம்
சுக்கிரனோட ஆதிபத்தியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபேன் வந்து அத்தியாவசியம், ஏசி வந்து ஆடம்பரம், அதே மாதிரி டூ வீலர் வந்து அத்தியாவசியம், கார் வந்து ஆடம்பரம்.
ம் ம் ம்
அதே மாதிரி சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்கிறது வந்து எல்லாரும் வாழக்கூடிய வாழ்க்கை. ஆனால் ஹை கிளாஸான வாழ்க்கை வாழ்கிறாங்க இல்லையா, ஒரு சொகுசான வாழ்க்கை, சொகுசு வந்து சொகுசான வாழ்க்கையை தேடி போகிறாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த 3மே வரும்.
ம் ம் ஓகே ஓகே. ம்
இந்த பரணி, பூரம், பூராடத்தில் பிறந்தவங்களுக்கான வாழ்க்கையில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா சொகுசையும் கொட்டி கொடுத்துருவார்.
ம் ம்
கொட்டி கொடுத்துட்டு இதை எப்படி என்னோட குருநாதர் எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காரை கொடுத்துருவார், பெட்ரோல் போட பணம் தர மாட்டார்.
ம் ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி வாங்கி கொடுத்துருவார், கரண்ட் பில்லுக்கு கட்ட பணம் இருக்காது. அந்த மாதிரி எப்போவுமே கடன் அதிகமாக இருக்கும்.
ம்
இந்த நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரக்காரவங்களுக்கும் வாழ்நாள் முழுக்க இந்த கடன் அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே. ம் ஓகே.
ஏன் அப்படின்னா வந்து சொகுசு தேடி போவாங்க. அப்படி அவங்க சொகுசு தேடி போகலனாலும் அந்த சொகுசு இவங்களை தேடி வரும்.
ம்
ஒன்று இப்படி நடக்கும், இல்லாட்டி அப்படி நடக்கும்.
ஆப்போசிட். ஆனா வந்து அந்த சொகுசா தான் இருப்பாங்க.
ஆக மொத்தம் சொகுசாக தான் இருப்பாங்க.
ஓகே.
ஆனால் அந்த சொகுசுக்காக செலவு பண்ணக்கூடிய பணம் இருக்குல்ல, அது எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும்.
ஆமா.
அவங்க தகுதிக்கு மீறி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுடும்.
ம் Okay okay.
அதனால இந்த பரணி பூரம் பூராடத்தில் பிறந்தவங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சொகுசு இவங்க வந்து தள்ளி வச்சா லைஃப் நல்லா இருக்கும்.
ம் ம் ஓகே. அதுல இருந்து தள்ளி இருக்கிறதுக்கு எதனா பரிகாரங்கள் மாதிரி செய்ய முடியுமா?
இல்லை பரிகாரம் வேண்டாம், மனக்கட்டுப்பாடு இருந்தால் போதுமானது.
ம் அதுதான் இல்லைன்றீங்களே. அவங்களே வேணானா கூட அவங்கள தேடி அந்த சொகுசு வந்துரும்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
ஸோ ம்
விதி வழியே மதி செல்லும் மறுக்க முடியாதவை.
ம்
விதியை மதித்து மதிப்படி நடந்தாலும் விதியை வெல்லலாம்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் அது நடக்க தான் போகுது.
ம் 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 ம்
ஆனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம்.
அளவாக யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி காரில் போகாமல் டூ வீலர் எடுத்து யூஸ் பண்ணலாம். அடிக்கடி ஏசி போட்டு ரொம்ப வந்து காசை கரியாக்காம நமக்கு போதும் இது அப்படின்னு ஃபேன் மட்டும் போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவோடு இருந்துக்கிட்டா வளமோட வாழலாம். ஓகேவா? அளவுக்கு மீறி போகும்போது அவங்களுக்கே தெரியாம செலவுல இழுத்து விட்டுடும். அதனால இந்த பரணி பூரம் பூராடம் அப்படின்னாலே செலவு அளவுக்கு மீறிய செலவு செஞ்சு அதனால கடல்ல போய் மாட்டிப்பாங்க அப்படிங்கிறதோட ரகசியத்தை தான் இப்ப சொல்ல வரோம்.
Okay sir. So இப்போ பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இவங்க 3 பேருமே ஒரு சொகுசான லைஃப்பை லீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் அதுல இருந்து இதுக்கான பரிகாரங்களே இல்லைன்றாங்க. ஸோ அதோட திருத்தம் என்னன்னா நம்மளோட மனம் தான். நீங்க இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்ராடம் இவங்க 3 நட்சத்திரமுமே வந்து சூரியன் அதிபதியில இருக்கு. ஸோ இவங்களோட பலன்கள் எப்படி இருக்கும் சார்?
கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3மே சூரியனோட ஆதிக்கம் மேடம். இந்த சூரியன் எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நிர்வாக திறமை உள்ள ஒரு நட்சத்திரம். எப்பவுமே வந்து அரசனுக்கு உள்ள ஒரு நட்சத்திரம்னு சொல்லப்படுகிறது. இந்த அரச நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு இடத்துல சாதாரண வேலை செஞ்சா கூட ஒரு அரசனை போல வாழ்க்கையை வாழ வைக்கும். அதாவது இவங்க பேச்ச எல்லாருமே கேட்பாங்க, சொல்லுவாங்க, இந்த ஆபீஸ்ல சாதாரண பியூனா அப்போ உள்ள சேர்ந்தாரு, இன்னைக்கு பார்த்தா மேனேஜரே அவரை பார்த்து கைகிட்டு நிக்கிறாரு அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு இயற்கையே வந்துடும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களே விரும்பாட்டியும் இவங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே ஒரு 10 பேர் இவங்க கூடயே தான் சுத்திட்டு இருப்பாங்க. ஏன் சப்போர்ட் இல்லை, இவங்களோட சப்போர்ட்டை தேடுவாங்க.
சப்போர்ட்காக தேடுவாங்க.
இவங்களோட ஒரு இவங்க வந்து ஆதரிச்சாங்க வச்சுங்களேன், அவங்க மேலே போயிடுவாங்க. அப்போ இவங்களோட அட்வைஸ் எப்பவுமே அவங்களுக்கு தேவைப்பட்டுட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துல எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குல்ல, அதை கரெக்டாக டிசிஷன் மேக்கிங் இவங்க சூப்பராக எடுப்பாங்க.
ஓகே ஓகே.
இந்த சூரியனோட நட்சத்திரத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடிவை கரெக்டாக எடுப்பாங்க, அதை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுவாங்க. அதாவது இங்கிலீஷில் சொல்ல வரல, கரெக்டாக அதை வந்து ப்ரொசீஸ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அப்போ வந்து இவங்க வந்து பிஸ்னஸ் வைஸாகவும் சரி, ஃபேமிலி சைடுமே சரி, உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லுவீங்களா?
பிரச்சனைகள் நிறையா வரும்.
வரும். ஓகே.
அதாவது இந்த நட்சத்திரம் பிறந்தா பிரச்சனை வரும், அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரிஞ்சிருப்பாங்க.
Okay okay.
இப்ப ஒரு பாதையில முள்ளு இருக்கு, அந்த முள்ளு பாதையில எப்படி முள்ளு குத்தாம போறது அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது.
ஓகே ஓகே ஆமா ஆமா ஆமா. ஓகே. ஸோ ரொம்பவே சிறப்பாக சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு எப்படி சொல் டிசிஷன் மேக்கிங் இல்லைன்னா வந்து ஒரு பிரச்சனையை வந்து சார்ட் அவுட் பண்ற அளவுக்கு அவங்களோட கெப்பாசிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப சிறப்பு. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இவங்க 3 நட்சத்திரமுமே சந்திரன் அதிபதியில வருது. ஸோ இவங்களோட பலன்கள் எப்படி இருக்கும்?
இந்த ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானோட ஒரு நட்சத்திரம்.
ம் ம் ம்
சந்திரன் வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு கிரகம், வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லி மாறிட்டே இருப்பார்.
ம்
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே டிசிஷன் மேக்கிங் ரொம்ப கூலாக எடுப்பாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க.
ம் ம் ஓகே. ம் ம் ம்.
சொல்லுவாங்க, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி யார் எப்படி பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு தேவையானது நடந்தே ஆகணும் அப்படி சொல்லுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லி மாறிட்டே இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்ததால வாழ்க்கையில் அதிகமான இன்பத்தையும் பார்த்துருவாங்க, அதிகமான துன்பத்தையும் பார்த்துருவாங்க.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருமே அந்த மன தெளிவு ரொம்ப அழகாக இருக்கும்.
ம். ம்.
அதாவது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இவங்களால ஈஸியாக கெஸ் பண்ண முடியும்.
ம்.
மற்றவங்களால முடியாது. இவங்க ஈஸியாக கெஸ் பண்ணிவிடுவாங்க.
ம். ம்.
அதுக்கு தகுந்தபடி தன்னை தானே பாதுகாத்துப்பாங்க.
ம்.
நிறைய பேர் நான் நோட் பண்ணியிருக்கேன். என்னோடய கஸ்டமர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு நடக்க போகிறது முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, ஏன்னா நான் சந்திரனோட நட்சத்திரம் பிறந்ததால எனக்கு முன்னாடியே தெரியுது போல இருக்குது அப்படின்னு என்னோடய கஸ்டமரே சொல்லி நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன்.
ம். ம். ஓகே.
சந்திரன் அப்படின்னாலே ஒரு கண்ணாடி மாதிரி இருப்பாங்க.
ம்.
ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கோவப்பட்டால் இவங்க கோவப்படுவாங்க, அன்பு காட்டினா இவங்க அன்பு காட்டுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் அதிகமான அளவில் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறமை இந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
ம்.
அதனால தான் இவங்கக்கிட்ட எப்பவுமே உண்மையை மறைக்கக்கூடாது. இந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கிட்ட போய் உண்மையை மறைச்சிங்கன்னா சம கோவம் வந்துடும்.
ஓகே. ம். ம். ஓகே.
ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் பொய்யே சொன்னாலும் கண்டுபிடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே அனுப்பி விட்ருவாங்க.
ஓ. ஆஹா.
நீ சொல்கிறது பொய்ன்னு எனக்கு தெரியும், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருவாங்க.
ஆ. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க சார், அவங்களுக்கு வந்து பொய் சொன்னா பிடிக்காது, அதை எப்படியோ கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. பட் இந்த நட்சத்திரத்துல இருக்கவங்களே பொய் சொல்லுவாங்களா இல்ல எப்படி சார்?
நல்ல கேள்விதான் மேடம்.
ம்.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது குறிப்பாக சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொய் சொன்னால் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே. கண்டுபிடிக்க முடியாது.
செம டேலண்டட், சிரிச்சுக்கிட்டே பொய் சொல்லிவிடுவாங்க.
ஓகே. ஓகே ஓகே. ம். ம். ஆனா அதை வந்து நம்மளாலே கண்டுபிடிக்க முடியாது.
யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆஹா.
அவங்களே சொன்னாதான் அது பொய்ன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு திறமைசாலிங்க.
ஓ, திறமைசாலிகள். ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ வந்து நீங்க ஒவ்வொரு நட்சத்திரமும் சொல்றீங்கல்ல, இதுல வந்து பாதம் இருக்கும், ஒன்றா பாதம் ரெண்டா பாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த நட்சத்திரங்கள்ல நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றீங்களா, இல்ல இது வந்து பொது பலன்களா சார்?
இல்லை மேடம், இது நான் சொல்கிறது எல்லாமே பொது பலன்கள் தான்.
ம். ம்.
பாதம் படி மாறாது, எல்லா பாதத்துக்கும் ஒரே பலன் தான்.
ம். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களை பத்தி ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க சார். இப்போ வந்து இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே எப்படின்னா ரொம்பவே உஷாரானவங்கன்னே சொல்லலாம். மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, மத்தவங்க எப்படி பொய் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இவங்க பண்ற பொய்யை வந்து யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ சூப்பரா நம்ம மாட்டிப்போம்னு சொல்லலாம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் அதிபதி இருக்கு. ஸோ இவங்களோட பலன்கள் எப்படி இருக்கும்?
அதாவது இந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் மேடம்.
ம்.
இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு கிரகம்னு சொல்லப்படுகிறது.
ஓகே. ம்.
இவர் வந்து அன்பு காட்டினாலும் எஸ்டி லெவலில் அன்பு காட்டுவார், கோவப்பட்டாலும் எஸ்டி லெவலில் கோவப்படுவார்.
ம். ஓகே. ம்.
சொல்லுவாங்கள்ல, ஒன்று தூக்கி வச்சு கொண்டாடினா ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுவாங்க, இல்லையா தூக்கி போட்டு உடச்சிருவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரே அடியாக எக்ஸ்ட்ரீம் லெவலில் ரெண்டு இடத்துல எக்ஸ்ட்ரீம் லெவலில் போவாங்க.
ம்.
அதே மாதிரி எங்கெல்லாம் நெருப்பு இருக்கோ அங்கெல்லாம் இவங்களுக்கு சக்ஸஸ்.
ம்.
எங்கெல்லாம் ஹீட் இருக்கோ அங்கெல்லாம் சக்ஸஸ். இந்த 3 நட்சத்திரக்காரங்களை பாருங்க, அதிகமாக வந்து இந்த உணவுத்துறையில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அடுப்பு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அவங்களுக்கு இதாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உருக்கு ஆலைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், இந்த இராணுவம், இந்த மாதிரி எதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய தொழில்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை யாருக்காகவும் எதுக்காகவும் மாற்றிக்க மாட்டாங்க.
ஓகே, இப்போ நீங்க சொல்றீங்க அவங்க வந்து கோவப்பட்டாலும் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல கோவப்படுவாங்க, கோவத்தை காட்டாலும் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல காட்டுவாங்க.
ஆமாம்
இது நம்ம ஆப்போசிட்ல இருக்கவங்க கிட்ட காட்டும் போது அவங்களோட மனநிலை வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
அப்ப மறுபடியும் எப்படி இந்த நட்சத்திரக்காரர்கள் அவங்கள வந்து காம் பண்ண முடியும்?
அதான் அதை பற்றி இவங்க கவலையப்பட மாட்டாங்க.
கவலைப்பட மாட்டாங்க. ஓகே,
இவங்களுக்கு வந்து அவங்க சொன்னது நடக்கலைன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கோவம் தான். நான் சொன்னதை ஏன் செய்யலை, அவ்வளோதான்.
ஓகே.
அவங்களுக்கு நீங்கள் மனசு கஷ்டப்படுறீங்களா சந்தோஷப்படுறீங்களாங்கிறத பற்றி இங்கே பேச்சே கிடையாது. நான் சொன்னேன் நீங்கள் செய்யலை, அதுக்கு எதிர்வினை உடனே செஞ்சிருவாங்க.
ஓகே.
இந்த நட்சத்திரக்காரவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எந்த காரணத்தை கொண்டும் கோவத்தை வெளில காமிக்கக்கூடாது. இதான் நான் சொல்கிற அட்வைஸ்.
ஓகே.
வெளில காமிச்சா கெட்ட பேர் கிடைக்கும். வெளில காமிக்காமல் நீங்களே அமைதியாக இருந்துட்டீங்கன்னா எங்கே போனால் நல்ல பேர் எடுத்துடலாம். ஆனால் அவங்க இப்படி பண்ண மாட்டாங்க,
ஓகே, எது இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா காமிச்சிடுவாங்க.
வெளில காமிச்சிருவாங்க. ஆமாம், இவங்க வெளில கோவத்தை காமிக்கிறதால தான் கெட்ட பேரே கிடைக்குது.
ஸோ இந்த 3 நட்சத்திரக்காரங்க கிட்டயுமே நம்ம கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் மக்களே அப்படின்ற மாதிரி தான் வந்து சார் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே வந்து ராகு அதிபதியில இருக்காங்க. ஸோ இவங்களோட பலன்கள் எப்படி இருக்கும்?
இந்த திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நபர்கள் எல்லாருமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, திருவாதிரை ஒரு வாய் களின்னு சொல்லுவாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. ஏன்னா ராகுவோட ஆதிக்கம். இந்த சதய நட்சத்திரம் இருக்குல்ல, இது வந்து rajaraja cholan பிறந்த நட்சத்திரம். அப்போ உலகத்திலே மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியவங்க எல்லாருமே ராகுவோட நட்சத்திரம் பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியாக சொல்லலாம். இது மட்டும் கிடையாது, மிகப்பெரிய ஞானியான ஆன்மீக ஞானி அவர் ramanujar பிறந்தது இதே திருவாதிரை நட்சத்திரம்.
ஓகே.
இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் தான் இப்போ நம்ம பேசியிருக்கோம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த 3 நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க ஒரு தடவை இந்த பூமியில் பிறந்துட்டாங்கன்னா சாகிறதுக்குள்ள அவங்க பேரை வந்து பதிய வச்சுட்டு தான் போவாங்க.
ஓகே.
அதாவது வரலாற்றில் பதிய வைக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க குடும்பத்திலேயாவது பதிய வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன் இதை நான் உறுதியாக சொல்கிறேன்னாக்க, எத்தனை தலைமுறை ஆனாலும் இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தார், போனார், வந்தார் அப்படின்னு பேர் சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அதாவது அவங்களோட பேர் நிலைச்சி இருக்கணும் காலத்துக்கும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் அவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்களோட கான்செப்ட் என்னன்னா, நம்ம வந்தோம் அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் போய் சேரணும்.
அப்போ ஒரு சாதனை படைச்சிட்டு தான் சாவாங்க.
ஸோ அந்த மாதிரி நட்சத்திரத்தை
அப்போ இந்த நட்சத்திரம் அப்படின்னாலே சாதனையாளர்கள்னு சொல்லலாம்.
ஸோ வந்து இந்த நட்சத்திரத்துல பேஸ் பண்ணியிருந்தவங்க எல்லாருமே பிரம்மச்சாரிகளாக தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஸோ இப்போ இந்த ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய மக்களுமே இந்த மாதிரி பிரம்மச்சாரிகளாக தான் இருப்பாங்களா, இல்லை அவங்களுக்குமே திருமணம் அந்த மாதிரிலாம் எதனா நடக்குமா?
இதுல நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொன்னது எல்லாமே பிரம்மச்சாரிகள்ங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
என்னன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தாலே அவங்க கொண்ட கொள்கை இருக்குல்ல, அவங்களோட எண்ணங்கள் இருக்குல்ல, அதுல உறுதியா இருப்பாங்க.
ஆமா. ம் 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 ம்
பிரம்மச்சாரின்னு முடிவு பண்ணிட்டா கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரி தான், அதுலேருந்து மாற மாட்டாங்க.
மாற மாட்டாங்க. ஓகே.
அதே மாதிரி குடும்பஸ்தன்னு முடிவு பண்ணிட்டா கடைசி வரைக்கும் குடும்பஸ்தன் தான், அதுலேருந்து மாற மாட்டாங்க.
ம். ஓகே.
அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான்.
ம் ம் ம்
அதனால் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதான் கடைசி வரைக்கும் ஃபைனலு.
ம்
அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரவங்க மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையை என்ஜாயும் பண்ணியிருக்காங்க, அதுவும் நான் பார்த்துருக்கேன்.
ம். ஓகே ஓகே.
அதனால் இது பிரம்மச்சாரி நட்சத்திரம்னு அர்த்தம் கிடையாது.
ம் ம்
இது வந்து பொதுவாகவே அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சாதிக்காமல் விட மாட்டாங்க, எது பண்ணாலும் நம்பர் 1 இடத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக புரிஞ்சிக்கலாம்.
ம் ம் ம். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்துல யாருன்னா இருக்கீங்கன்னா அவங்கெல்லாம் எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருங்க. So all the best. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு அதிபதின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அவங்களோட பலன்கள் எப்படி?
இந்த புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் மேடம்.
ம் ம் ம்
இந்த குருவோட நட்சத்திரம் பிறந்த எல்லாருமே உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த செயல்பாடு, உயர்ந்த லட்சியங்களை உடையவங்களாக இருப்பாங்க. இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் பாருங்கள், வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல நம்பர் 1ஆக இருப்பாங்க.
ம் ம்
எப்போவுமே இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி இருக்கும்.
ம். ஓகே
ஏன் அப்படின்னா மற்றவங்க எல்லாரும் இவங்களை யூஸ் பண்ணிட்டு அப்புறம் மறந்துடுவாங்க. இவரால் தான் நான் மேலே வந்தேன் அப்படின்னு யாருமே பாராட்ட மாட்டாங்க.
ஓகே ஓகே.
இந்த நட்சத்திரக்காரவங்களை பாராட்ட மாட்டாங்க அப்படிங்கிறத இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்க லைஃப் நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்
அதாவது இந்த நட்சத்திரக்காரங்களால மற்றவங்களுக்கு பிரோஜனம் இருக்குது, எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்ல பேர் கிடைக்காது.
ஓகே.
இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா லைஃப் நல்லாயிருக்கும். ஆஹா, இவனுக்கு நான் அவனுக்கு இது செஞ்சேன் இது செஞ்சேன், திருப்பி எனக்கு திருப்பி செய்யலை அப்படிங்கிற ஆதங்கம் இவங்களுக்கு மனசில் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் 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 ம்.
அதனால தான் சொல்கிறேன், இந்த நட்சத்திரம் பிறந்தாலே நம்ம தலையெழுத்து அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுட்டு லைஃப் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம். ஸோ இவங்களுமே உங்களோட லைஃப் வந்து நல்லபடியாக லீட் பண்ணிக்க முடியுமா?
இவங்களோட லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, அடுத்தவங்க லைஃப்பில் இவங்க தலையிடாமல் இருந்தாலே நல்லது, நல்லாயிருக்கும்.
இவங்க லைஃப் நல்லா இருக்கும்.
அதாவது அடுத்தவனுக்கு உதவி பண்ணுறேன்னு போயிட்டு கெட்ட பேர் எடுத்துப்பாங்க.
ஓகே. ம் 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 ம். Okay okay.
என்ன சொல்கிறேன்னா, உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்க, இல்லையா கம்முன்னு இருங்க, திருப்பி அவன் செய்வான்னு எதிர்பார்க்காதீங்க.
ம் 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 ம். இந்த 3 நட்சத்திரத்துல இருக்கவங்கள பத்தி சொல்லும் போது எல்லாருமே எப்படி சொல்வாங்க, உன் வேலையை மட்டும் நீ பாரு, மத்தவங்க வேலையெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரமுமே சனி அதிபதியில இருக்கு. ஸோ இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரங்கள்.
ம்
சனி பகவான் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீதி நேர்மை நியாயம் தவறாதவர். கடவுளே நேரில் வந்து நின்று தப்பு பண்ணால் கூட தப்பு தப்பு தான் சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த 3 நட்சத்திரக்காரவங்க.
Okay okay.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே சொல்லி நக்கீரர் சொல்லியிருப்பார்.
குற்றம் குற்றமே. இப்ப அதுதான் என் மைண்டுக்கு வந்துச்சு.
அந்த மாதிரி யார் தப்பு பண்ணாலும் முதல் ஆளா இவங்க போய் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். Okay okay.
இதில் என்ன காமெடின்னா, இவங்களே தப்பு பண்ணிட்டு ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன்னு போய் ஒத்துப்பாங்க.
ம் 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 ம்.
அதே மாதிரி அடுத்தவன் தப்பு பண்ணாலும் கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க.
ஓகே.
இந்த நேரமாக தான் இங்கே வந்து இடிக்குது.
ஒரு கண்ணாடி மாதிரி இவங்க எது வந்தாலும்.
கண்ணாடி மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லையே, இவங்களே இவங்களுக்கு ஆப்பு வச்சுக்கிறாங்களே, நான் தப்பு பண்ணிட்டேன்னு போய் இவங்களே போய் சரண்டர் ஆகிடுவாங்க.
ஓகே <laughs> ஓகே. ம் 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 ம்
அதை விட காமெடி என்னன்னா, அடுத்தவன் தப்பு பண்ணாலும் அதையும் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம் ம் ம்
ஒன்று நம்ம தப்பு பண்ணிட்டு போய் ஒத்துக்கிறது வேற விஷயம், அடுத்தவன் தப்பு பண்ணுறதை கண்டுபிடிச்சி சொல்லாமல் இருக்கலாம்.
ம் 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 ம்.
ஒன்று நம்ம தப்பை சொல்லாமல் இருக்கலாம், இல்லை அடுத்தவன் தப்பையே சொல்லாமல் இருக்கலாம். ரெண்டுத்தையும் சொல்கிறதால ரெண்டு பக்கமும் கெட்ட பேர் ஆகுது.
ஓகே.
இவங்க தப்பு வெளில தெரிஞ்சிடுது, அடுத்தவன் தப்பு சொல்கிறதால அவனுக்கும் கெட்ட பேர் கிடைக்குது.
ம் ம் ம்.
இவங்க என்னன்னாக்க, இவங்க மட்டும் நேர்மையை கண்டுபிடிச்சிட்டு அடுத்தவங்க கிட்டேயும் அதே நேர்மையை எதிர்பார்ப்பாங்க.
எதிர்பார்ப்பாங்க. ஓகே.
அப்போ அது ஏமாற்றத்தை கொடுக்கும்.
ம் ம்
நம்மளை மாதிரியே அடுத்தவனும் நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது இந்த காலத்தில் சாத்தியம் இல்லை, எந்த காலத்துலேயும் சாத்தியம் இல்லை.
ம். இல்லை. ஆமா. ம்.
நம்மளை மாதிரி நல்லவனா அடுத்தவனும் இருப்பான்னு நினைக்கிறது பெரிய முட்டாள்தனம்.
ஓகே. ம்
ஆனால் வந்து நம்ம வரைக்கும் நம்ம சுயநலமாக இருந்துக்கிட்டால் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும்.
ம்
இவங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு அட்வைஸ் என்னென்னா, தயவு செஞ்சு சுயநலமாக இருங்க.
ம்
யார் தப்பு பண்ணாலும் எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருங்க.
ம் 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 ம்.
அதே மாதிரி நீங்களே தப்பு பண்ணிட்டா கூட அதை போய் வெளில சொல்லாதீங்க.
<laughs> ஓகே.
மொதல் ஆளாக போய் சொல்லிவிடுவாங்க, இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு.
ஆ ஆ. ஓகே.
நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா தெரியும்.
ஆ ஆ.
இந்த நட்சத்திரக்காரவங்க குடும்பத்தில் இருந்தால் சொல்லுவாங்க, ஆமாங்க என் ஹஸ்பண்ட் தப்பு பண்ணிட்டு என்கிட்டயே வந்து சொல்லுவாருங்க இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு.
ம் ம் ம்.
பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க.
Okay okay.
அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலே மேக்சிமம் என்ன தெரியுமா, ஒன்றே ஒன்று, தயவு செஞ்சு அடுத்தவங்க தப்பு பண்ணிட்டா கண்டுக்காது.
ம் ம். ஓகே. ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க சார். பொதுவாகவே எல்லாருமே சொல்லுவாங்க, தயவு செஞ்சு சுயநலமா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா சார் சொல்றாங்க, இல்ல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் சுயநலமா இருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை தயவு செஞ்சு கடைபிடிங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, revathi இந்த 3 நட்சத்திரமுமே புதன் அதிபதியில இருக்கு. ஸோ இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
இந்த ஆயில்யம், கேட்டை, revathi இந்த மூணுமே புதனோட நட்சத்திரங்கள் மேடம்.
ம் ம்
இந்த புதனோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டாலே புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை, தீர்க்க முடியாத இயப்பசுகளை கூட தீர்க்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் நிறைந்த மிகப்பெரிய புத்திசாலிகள் எல்லாருமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க.
ம் ம்
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னாக்க, ஊரில் இருக்கிற அத்தனை பேர் பிரச்சனையும் இவங்க தீர்த்து வைப்பாங்க.
ம்
சரியா?
ஓகே.
என்ன பலவீனம்னா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு வச்சுங்க, அதை இவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது.
ம் ம் ஹேண்டில் பண்ண முடியாது. Okay okay.
முடியாது. அதாவது 100 பேர் பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாங்க, ஒரே ஒரு ஆள் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாது.
ம் ம்
அது யார் தெரியுமா? இவரோட பிரச்சனையை இவரே தீர்த்து வைக்க முடியாது.
Okay okay.
அதனால இவங்க எப்பவுமே பெரியவங்க பேச்சை கேட்டால் லைஃப் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
பெரியவங்கங்கிறது இங்கே என்ன குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று அப்பா அம்மா உயிரோடு இருக்கிற பட்சத்தில் அவங்க பேச்சை கேட்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கணவன் மனைவி பேச்சையும் மனைவி கணவன் பேச்சையும் கேட்டால் லைஃப் நல்லாயிருக்கும் மேடம்.
ம் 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 Okay okay. So இவங்களுக்கு வந்து ஊருக்கே உபதேசம் பண்ணுவாங்க, ஆனா நம்மளுக்கு எதனா ஒண்ணா யாருமே பதில் சொல்றதுக்கு இருக்க மாட்டாங்க.
ஆமாம், மிகப்பெரிய புத்திசாலிகள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே ஓகே. ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க சார். ஸோ இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க ப்ராப்ளம்னா நான் அதை வந்து சரி பண்ணிடுவேன், ஆனால் என்னோட ப்ராப்ளம்னா அதை என்னால் சரி பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சொல்றாங்க. ஸோ இதே மாதிரி நானுமே நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஸோ 27 நட்சத்திரக்காரர்களுமே எப்படிப்பட்டவங்க, அவங்களோட பலன்கள் அண்ட் அவங்களோட வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க. எனக்குமே சரி, நம்ம நேயர்களுக்குமே சரி, இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் சார். நன்றி.
ரொம்ப நன்றி மேடம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.